வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஊழல் மோசடிகளை கட்டுப்படுத்த நேரடி கடத்தல் ஜனாதிபதி அனுர சட்டவிரோதமான முறையில் நபர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதை தடுப்பது குறித்து பணிப்பு. வீடொன்றிற்குள் புகுந்த மர்ம கும்பல் வெறியாட்டம், ஒருவர் மரணம், 2 பேர் படுகாயம், சீதுவையில் சம்பவம். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் தனிப்பட்ட முறையில் இந்திய அரசாங்கத்துடன் பேசுவேன், அர்ஜுனா எம்பி உறுதி. தமிழரசுக் கட்சியிலிருந்து முன்னாள் எம்பி அரியம் உட்பட பலர் நீக்கம். மஹிந்தவை பாதுகாக்க வேண்டியது நாட்டின் பொறுப்பாகும், அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் ஆவசம். பெரகராவில் ஜானை ஒன்று திடீர் குழப்பம், ஒருவர் படுகாயம். டின் மீன்களுக்கு கட்டுப்பாட்டு விலை, உப்பு சேகரிப்பதை தவிர்க்குமாறு கோரிக்கை. மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் கைது. பயணிகள் போக்குவரத்து பஸ்களை அவதானிக்க விசேட நடவடிக்கை. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்துள்ள பார்வையாளர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். எனினும் இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். நாட்டு மக்கள் மத்தியில் சுங்கம் தொடர்பில் தற்போது காணப்படும் தவறான புரிதல்கள் களையப்பட வேண்டும் என்றும் அதற்காக கடுமையான ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா வலியுறுத்தினார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மற்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம், இலங்கை சுங்கம் மற்றும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தின் பிரதானிகளுக்கிடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத பொருட்கள் நாட்டிற்குள் வருவதை தடுத்தல், விமான நிலையம் சுங்க திணைக்களத்திற்குள் நடக்கும் ஊழல் மோசடிகளை மட்டுப்படுத்தல், சட்டவிரோதமான முறையில் நபர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதை தடுப்பது குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதற்காக குடிவரவு குடியகல்வு திணைக்களம், இலங்கை சுங்கம் மற்றும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் ஆகிய 3 நிறுவனங்களின் இணை கேமரா கட்டமைப்பு மற்றும் கண்காணிப்பு நிலையத்தை ஸ்தாபிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா ஆலோசனை வழங்கினார். அதேபோல் தற்போதுள்ள ஸ்கேன் இயந்திரங்களுக்கு பதிலாக மேம்படுத்தப்பட்ட நவீன ஸ்கேன் இயந்திரங்களை பயன்படுத்தி இந்த நிறுவனங்கள் ஊடாக நடக்கும் கடத்தல்களை தடுப்பதற்கு நடைமுறை சாத்தியமான புதிய செயல்முறையை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
நிதி குற்ற புலனாய்வு பிரிவு தனி போலீஸ் பிரிவாக மீண்டும் செயற்படும் என்று கொழும்பு தகவல்களை மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு துறையின் கீழ் முன்னர் செயற்பட்ட நிதி குற்ற புலனாய்வு பிரிவே இவ்வாறு மீண்டும் தனித்து செயற்படவுள்ளதாக கூறப்படுகின்றது. புதுப்பிக்கப்பட்ட பிரிவு பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஆகியோரின் தலைமையில் செயற்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த போலீஸ் பிரிவு நல்லாட்சி காலத்தில் தீவிரமான செயற்பாட்டை கொண்டிருந்தது. இந்த பிரிவு மஹிந்த ராஜபக்சவின் கட்சியிலிருந்து பலரை விசாரணைகளுக்காக உட்படுத்தி அவர்களுக்கு எதிராக வழக்குகளை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு விட்டதால் மஹிந்தவிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்று எவராலும் கூற முடியாது. எனவே மஹிந்தவை பாதுகாக்க வேண்டியது நாட்டின் கடப்பாடாகும் என்று அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தொடர்பில் பாரிய சர்ச்சைகள் எழுந்துள்ள பின்னணியில் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். வடக்கு கிழக்கிலுள்ள சில இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி நடக்கலாம். எனவே பாதுகாப்பு தரப்புகள் விழிப்பாக இருக்க வேண்டும். மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில்தான் நந்திக்கடலில் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. இதனால் சர்வதேச ரீதியில் அவர் எதிர்கொண்ட அழுத்தங்கள் ஏராளம். போர் இவ்வாறு முடிவுக்கு கொண்டுவரப்பட்டாலும் எமது நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் கூட இதன் ஓர் அங்கம்தான். 76 ஆண்டுகால சாபத்திற்கு முடிவு கட்டத்தான் அனுரவை ஜனாதிபதியாக்கினார்கள். எனவே அவரின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும். ஜனாதிபதி மாளிகை பகுதிகளில் உள்ள வீதிகளில் இருந்த பாதுகாப்பு நீக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளில் இருந்த இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை சிலர் தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி செய்கின்றார்களா என்பது பற்றி பாதுகாப்பு தரப்பினர் விழிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் புலிகள் காடு மாறினாலும் அதன் உடலில் உள்ள புள்ளிகள் மாறாது என்பார்கள். ஜனாதிபதி செயலக வீதிகளை திறக்க முடியுமென்றால் திவுலப்பத்தன வீதியை ஏன் திறக்க முடியாது என்றும் கேள்வி எழுப்பினார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கத்திற்கும் முன்னாள் ஜனாதிபதியின் தரப்பினருக்கும் இடையில் நிலவி வருகின்ற கருத்து வேறுபாடு மேலும் வலுவடைந்து வருவதாகவும் பெரும் மோதலுக்கு இது வழிவகுக்கும் சூழ்நிலை உருவாகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு போதுமானதாக இல்லை என்று மொட்டு கட்சி தரப்பில் தொடர்ந்தும் குற்றம் சுமத்தப்பட்டு வருகின்றது. எனினும் நாட்டின் தற்போதைய நிலைமைகளுக்கேற்ப பாதுகாப்பு போதுமானது என்று அரசாங்க தரப்பு தொடர்ந்தும் கூறி வருவதனால் இந்த சர்ச்சைக்குரிய நிலைமைகள் அதிகரித்து வருவதாக கூறப்படுகின்றது. சீதுவ வெளிவிட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மூவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று தினம் இடம்பெற்ற மேற்படி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் காயமடைந்திருந்தனர். காயமடைந்த மூவரும் நீர்கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் 53 வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். சீதுவ லியனகே முல்ல வெலபடபார பிரதேசத்தில் அமைந்துள்ள வர்த்தகர் ஒருவரின் வீட்டில் நேற்று மாலை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை மற்றும் இரு மகன்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. குறித்த நபர்கள் படுகாயமடைந்த நிலையில் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது குடும்பத்தின் மூத்த மகன் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச்சூட்டில் படுகாயமடைந்த 73 வயதான வர்த்தகர் தற்போது நீர்கொழும்பு வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவரது மற்ற மகன் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்நிலையில் துப்பாக்கிச்சூட்டை மேற்கொண்டவர்கள் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார்கள். பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் வந்த காரை கட்டுநாயக்கா கோவிந்த பகுதியில் உள்ள மயானத்திற்கு அருகில் வைத்து எரித்த நிலையில் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திற்காக T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்றும் சம்பவம் தொடர்பில் சீதுவ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காலி தொடர்ந்துவ மொரகல பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றில் நேற்று இடம்பெற்ற பெரகரா ஊர்வலத்தின் போது யானை ஒன்று குழப்பம் விளைவித்துள்ளது. இந்நிலையில் ஊர்வலத்தில் சென்ற நபரை யானை தாக்கியுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த நபர் காலி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கிக்கடவ போலீசார் தெரிவித்தனர். டின்மீன்களுக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தலை நுகர்வோர் அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இதன்படி 425 கிராம் டுனா டின்மீன் வகையின் அதிகபட்ச சில்லறை விலை 380 ரூபாவாகும். மெகரல் வகையான 155 கிராம் டின்மீன் அதிகபட்ச சில்லறை விலையானது 180 ரூபாவாகவும் 425 கிராம் டின்மீன் விலை 420 ரூபாவாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஜெக் மெகரல் டின்மீன் அதிகபட்ச சில்லறை விலையானது 560 ரூபா என்றும் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவையில்லாமல் உப்பினை பதுக்கி வைப்பதை தவிர்க்குமாறு ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் புதிய தலைவர் நந்தன திலக மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த நாட்களில் நாட்டில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் மக்கள் அச்சமடைந்து மொத்தமாக உப்பை வீடுகளுக்கு கொண்டு சென்று சேமித்து வைத்துக் கொள்வதாகவும் தகவல் கிடைத்தது. ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் புதிய தலைவராக நேற்று பதவியேற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஒரு மாதத்திற்கு சராசரியாக ஒரு குடும்பத்திற்கு 400 கிராம் உப்புத்தூள் மற்றும் 1 கிலோ கல்லுப்பு 2 பேக்கெட்டுகள் போதுமானது. எனினும் உப்பு தட்டுப்பாடு ஏற்படாது என்றும் தேவையற்ற அச்சம் காரணமாக உப்பினை பதுக்கி வைப்பதை தவிர்க்குமாறும் அவர் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்திடம் தற்போது 6000 மெட்ரிக் டன் உப்பு இருப்பதாகவும் அது ஜனவரி மாதம் வரை போதுமானது என்றும் அவர் தெரிவித்தார். உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படும் என்ற சந்தேகம் காரணமாக வெளிநாடுகளிலிருந்து 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
பயன்படுத்தப்பட்ட தேங்காய் எண்ணெய் சுத்திகரிக்கப்பட்டு சந்தையில் வெளியிடப்படுகின்ற தேங்காய் எண்ணெய் மோசடி தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. மிளகாய்த்தூள், மஞ்சள் உள்ளிட்ட கலப்பட மசாலா பொருட்கள் பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவே சங்கத்தின் பொதுச் செயலாளர் சமீர முத்துக்குடா தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தில் சுகாதார தரங்கள் கடைபிடிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக பொது சுகாதார பரிசோதகர்கள் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். 5000க்கும் மேற்பட்ட கடைகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் 450 கடைகள் நுகர்வுக்கு பொருத்தமற்ற உணவுகளை விற்பனை செய்தமைக்காக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் தனிப்பட்ட முறையில் இந்திய அரசாங்கத்துடன் பேசுவேன் என்று தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இது தொடர்பில் திட்டமான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்ட கடற்தொழிலாளர்களின் சம்மேளன பிரதிநிதிகளை நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சந்தித்து கலந்துரையாடினார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை தெரிவித்தார்.
உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தமிழட்ட அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நேற்றைக்குள்ள 1970 60களில் முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது. பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன்மார் சொன்ன அதே வசனத்தை சொல்கிறேன், பேச்சுவார்த்தையெல்லாம் நிற்கிறதே ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற என்னால் இது சம்பந்தமான அரசியலில் இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணும்னு எனக்கு தெரியலை. பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம் நான் கதைப்பேன். அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து எங்களுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது. அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். 159 அங்கத்தவர்கள் இருக்கபடியாக நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி, அதாவது வந்து எங்களுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்பந்தமான பூரணமான சட்டத்தை என்பிபி அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும். அதற்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது. ஆனால் இதில் வந்து எங்களுடைய கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்ட்டில் எங்களோட ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும்ன்றது கேள்விக்குறி. ஆனால் அது அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம். ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை. ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன். அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்கப் போவதில்லை.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நிதி மோசடி தொடர்பிலான முறைப்பாட்டுக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிபில பிரதேசத்தில் வைத்து அவர் கைதானதாக தெரிய வருகின்றது. பின்லாந்து நாட்டில் தொழில் வாய்ப்பை பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளித்து 40 லட்சம் ரூபாய் பணம் கேட்டு அதில் 30 லட்சம் ரூபாவை பெற்றுக் கொண்டதாகவே சந்தேக நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இன்று கம்பகா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் மேலதிக விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
கடந்த தேர்தலில் தமிழரசுக் கட்சியிலிருந்து விலகி வேறு கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்கள் ஊடாக தேர்தலில் போட்டியிட்டவர்கள் கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுவதாக தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று இடம்பெற்ற நிலையில் ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
திரு சிவமோகன் அவர்களை கட்சியிலிருந்து இடைநிறுத்தி அவருடைய நடவடிக்கைகள் சம்பந்தமாக விளக்கம் கோருவது என்கின்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் காலத்திலே கட்சியினுடைய வேட்பாளர்களை நேரடியாக தாக்கி ஊடக சந்திப்புகளை நடத்தின குற்றச்சாட்டோடு வேறு பல குற்றச்சாட்டுகளும் இருக்கிற காரணத்தினாலே அவரை இடைநிறுத்தி விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே திரு அரியநேத்திரன் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறார். அவரை கட்சியில இருந்து விலக்கலாம் என்கின்ற ஒரு பிரேரணையும் கட்சியிலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு கட்சிக்கு எதிராக தேர்தலிலே வேறு கட்சிகளோடு இணைந்து போட்டியிட்டவர்கள், வேறு சுயேட்சை குழுக்களோடு போட்டியிட்டவர்கள், அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் வர்த்தமானிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அதிலே எந்த கேள்விக்கும் இடமில்லை. அப்படியாக செயற்பட்டவர்கள் கட்சி உறுப்பினர்கள் அனைவரையும் உடனடியாக கட்சியிலிருந்து விலக்குவதாக மத்திய செயற்குழு என்று தீர்மானம் எடுத்திருக்கிறது.
நாடளாவிய ரீதியில் வாகன விபத்துக்களை குறைக்கும் வகையில் போலீசாரால் விசேட போக்குவரத்து நடவடிக்கையொன்று அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது போக்குவரத்து விதிகளை மீறி தொலைதூர பஸ் சாரதிகள் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தும் விடயம் தொடர்பில் பிரதானமாக அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. பயணிகள் பஸ்களை சோதனையிடுவதற்கு சிவில் உடையில் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் நீண்ட தூர சேவை பஸ்களில் அவர்கள் கணிசமான தூரம் பயணிப்பதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். இதன்போது கவனக்குறைவாக வாகனம் செலுத்துதல், கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி வாகனம் செலுத்துதல், பாதசாரி கடவைகளில் வாகனங்களை முந்திச் செல்வது மற்றும் அதிவேகமாக செல்வது போன்ற போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் கண்காணிக்கப்பட உள்ளது. பின்னர் சீருடையிலுள்ள போலீஸ் அதிகாரிகள் பஸ்ஸினை நிறுத்தி சம்பந்தப்பட்ட போக்குவரத்து விதிமீறல்கள் குறித்து சாரதிகளுக்கு அறிவுறுத்தி அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்தனர். பயணிகளின் பாதுகாப்பு கருதி இந்த நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுக்கவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வழித்தடத்தில் நேற்று தனியார் பேருந்து ஒன்று சாரத்திய நடைமுறைகளை மீறி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்தமை தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரவலாக காணொலிகள் பகிரப்பட்டது. இது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இவ்வாறான சாரத்தியத்திற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தவிசாளர் மகேஸ்வரனை வடக்கு மாகாண ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார். இதற்கு அமைவாக நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவிலுள்ள வெருகல் பாலத்தில் வைத்து வேனும் காரும் மோதி விபத்திற்கு உள்ளானதில் 10 பேர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் ஈச்சிலம்பற்று பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மூதூர் தள வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஈச்சிலம்பற்று போலீசார் தெரிவித்தனர். திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து சம்பவத்தில் திருகோணமலையிலிருந்து மட்டக்களப்புக்கு வேனில் பயணித்த ஐவரும், மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை நோக்கி காரில் பயணித்த ஐவருமாக 10 பேர் படுகாயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் உணவு அருந்திக் கொண்டிருந்த நபர் உடல் சுகவீனமடைந்த நிலையில் நேற்று உயிரிழந்தார். உரும்பிராய் வடக்கு உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த காசிப்பிள்ளை குவேந்திரன் என்ற 62 வயதுடைய 4 பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்று மதியம் பான் சாப்பிட்டுக் கொண்டிருந்த வேளையில் அவருக்கு மூச்சுவிட சிரமம் ஏற்பட்டது. இந்நிலையில் சிகிச்சைக்காக கோப்பாய் வைத்தியசாலைக்கு சென்ற வேளையில் அவர் உயிரிழந்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.